Hello friends, welcome to Jancy Vlogs Tamil channel. நம்ம இன்றைக்கி சேமியா பால் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் நெய் ஊற்றி திராட்சை முந்திரிலாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட முந்திரி திராட்சை இதெல்லாமே ப்ரௌன் கலரில் நல்லா பெருசாகி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் சேமியா போட்டு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, பார்த்தாவே தெரியும் ப்ரௌனாக கொஞ்சம் சேமியா வருந்துக்குது. இப்போ அதில் கொஞ்சம் பால் ஊற்றி நம்ம வேக வச்சுக்க போகிறோம். பால் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கினே இருங்க. இப்போ மூடி போட்டு இப்போது நம்ம வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கிறேன் நான். அதில் கொஞ்சம் ஏலக்காய் சர்க்கரைலாம் போட்டுக்கலாம். இப்போவே போட்டு நல்லா கிளறி விடுங்க. அது கொஞ்சம் மெல்ட் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கினே இருங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுன்றதால நான் இன்னும் கூட பால் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி வேணும்னாலும் நீங்கள் இப்போ சேர்த்து அது கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே காய்ச்சி வச்ச பாலுன்றதால கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுக்கிற பாதாம் திராட்சை முந்திரிலாம் போட்டு நல்லா முழுகிற வரைக்கும் கிளறி விடுங்க. பாயாசத்தில் அதெல்லாம் முழுகி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ஒரு பவுலில் நம்ம செஞ்சு வச்சுக்கிற பாயாசத்தை எல்லாருக்கும் கொடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.